வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இளைஞர்களிடம் சிக்கி சின்னாபின்னமான ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். தி டிபேட் அப்படின்ற ஒரு சேனல் தலைவர்களை எல்லாம் அழைத்து மாணவர்களோடு உரையாட வைக்கிற ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கு. அதுல வானதி அக்கா போய் தான் சிக்கி இருக்கிறாங்க. பொதுவா bjp ஆட்கள் போனாலே சிக்கி சீரழிகிறது தமிழ்நாட்டுல இயல்பான அரசியல். நம்ம அதை பாக்குறோம் நிறைய. இங்கே நம்ம வானதி அக்கா ஓரளவுக்கு சமாளிக்க கூடியவங்க. அவங்களவே போட்டு புரட்டி இருக்கிறாங்க நம்மளுடைய சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ், அரசியல் தெளிவுள்ள இளைஞர்கள் கூட்டம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, அக்கா வந்து அரசியல் தலைவர்களை பற்றி இளைஞர்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க நினைச்சிருப்பாங்க போல. உடனே இளைஞர்களை பார்த்து அக்கா சொல்றாங்க, தலைவன் என்றால் உங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. உடனே இந்த பசங்க தங்களுக்கான தலைவர்கள் என்று யாரை முடிவு செய்தார்களோ அவர்கள் பேரை ஒரு ஒருத்தரா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த உடனே இந்த பசங்க சொல்றாங்க ஸ்டாலின், எஸ், அப்புறம் அப்படின்றாங்க. அடுத்து சொல்றாங்க ராகுல் காந்தி, எஸ், அப்புறம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், எஸ், சொல்லுங்க, அம்பேத்கர், அப்புறம் பெரியார், அப்புறம் திருமாவளவன், அப்புறம் அதுக்கப்புறம் தாங்க ஒரு ட்விஸ்டே வந்துச்சு. இதுக்கெல்லாம் அப்புறம் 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 அப்புறம்னு சொல்லிட்டாங்க எங்க அக்கா. எங்க அக்காவுக்கு அப்புறம்னு சொல்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு தெரியுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க ஆளுங்க பேரை சொல்லவே இல்லையப்பா. நானும் எத்தனை அப்புறம் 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 அப்புறம்னு போறேன். ஏன் ஒரு அண்ணாமலை பேரை சொல்லி விடுங்க, ஒரு மோடி பேரை சொல்லி விடுங்க, ஏன்பா இப்படி இருக்கீங்க அப்படின்னு மைண்ட் வாய்ஸா நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்புறம் அப்படின்னு இன்னொரு தடவை கேட்டா யாராவது இந்த அக்கா படி தவிக்கிற தவிப்பை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நோகடிக்க கூடாதுன்னு ஒரு தாய் உள்ளத்தோடு போனா போயிட்டு போகுது என்ற கருணை உள்ளத்தோடு அந்த அக்காவுக்கு பேரை அவங்க நினைக்கிற எதிர்பார்க்கிற ஒரு பேரை சொல்லுவாங்கன்னு அப்புறம் அப்படின்னு கேட்டோடனே அண்ணாமலை அப்படின்னு ஒரு கருணை உள்ளம் படைத்த ஒரு இளைஞன் சொல்லியிருக்காரு. என்ன நான் விளையாட்டா சொல்லலைங்க, அந்த பையன் உண்மையிலே கருணை உள்ளம் படைத்தவன். அண்ணாமலைய தலைவரா சொல்ற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க ஒன்னும் அரசியல் தெரியாதவர்கள் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, சொன்னதுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வு தான் இதற்கு சான்று. நான் இப்ப சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு சான்று. அண்ணாமலை பெயரை சொன்ன உடனே என்ன நடக்குது முதல்ல பாருங்களேன்.
அண்ணாமலை அப்புறம் ஏய், மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லும்போது சிரிக்காதவங்க எதுக்குப்பா இதுக்கு சிரிக்கிறீங்க?
பாத்தீங்கல்ல என்ன நடக்குது? அண்ணாமலை பேரை தலைவர் பெயர்ல சொன்ன உடனே மொத்த கூட்டமும் சிரிக்குதுங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. சிரிக்கிறோன்னே, ஏங்க இது வர சொன்னதுக்கு அமைதியா தானே இருந்தீங்க, அது என்ன அண்ணாமலை பேரை சொன்ன உடனே சிரிக்கிறீங்க? எனக்கு என்னன்னா வானதி அக்காவுக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு இருக்கும். ஏன்னா வானதி அக்கா அண்ணாமலை டீம் இல்ல, அண்ணாமலைய போட்டு பொழக்கிற டீம். நமக்கு நல்லா தெரியும். எலெக்ஷன்லயே அண்ணாமலைக்கு எதிராக வேலை செஞ்சதுல வானதி அக்காவும் ஒருத்தவங்க. அதனால மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கும். அண்ணாமலை சொன்னோடனே அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு சிரிப்பு போட்டாங்கடா பிள்ளைங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் அதை வெளிப்படுத்த முடியாது இல்ல ஒரு கட்சியினுடைய உறுப்பினரா. அப்ப அந்த அக்கா கேக்குறாங்க, அது என்னங்க எல்லார் பேரும் சொல்லும் போது அமைதியா இருந்தீங்க, அண்ணாமலை பேரை சொன்ன உடனே சிரிக்கிறீங்க, அந்த பையனுக்கு அண்ணாமலை தலைவரா இருக்கலாம் அப்படின்னு சமாளிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இன்னும் அந்த தாயுள்ளம் கொண்ட அந்த பையன் மோடி அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஓகே, அப்புறம் அதுக்கப்புறம் சொன்னதுதான் பெரிய சிரிப்பு, நயினார் நாகேந்திரன். எனக்கே சிரிப்பு வந்துருச்சுன்னா பாருங்க. ஏங்க, நயினார் நாகேந்திரன் கட்சி ஆட்களுக்கே தெரியாதுங்க, பாஜக ஆட்களுக்கே தெரியாது. அவரே அதை வீடியோவிலே சொல்லி அழுதுட்டாரு, மேடையிலே சொல்லி அழுதுட்டாரு. ஏங்க நான் கால் பண்றேங்க, கட்சிக்காரங்க நயினார் நாகேந்திரனா யாருன்னு கேக்குறாங்க என்கிட்ட அப்படின்னு மேடையில கதறி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அழுத கதையெல்லாம் தமிழ்நாட்டுல போன ஆண்டு நடந்துச்சு. அப்ப அண்ணன் நயினார் நாகேந்திரனா தலைவரா ஒருத்தன் சொல்லியிருக்கான்னா அவன் உண்மையிலேயே வானதி அக்காவை மனசு நொந்துடக்கூடாது, அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு தாயுள்ளத்தோடு தான் அண்ணன் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு பையன் காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொன்னோடனே அக்கா பினிஷ் பண்ணிட்டாங்க. அப்ப வெளிநாட்டுல இருக்கிற தத்துவ தலைவர்களை எல்லாம் சொல்றாங்க நம்ம தலைவர்கள், நம்ம பிள்ளைங்க அப்படின்னு பேச்ச முடிக்கிறாங்க. எனக்கு அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் புலப்பட்டது. ஜெர்மன்ல பிறந்த தத்துவ ஞானி காரல் மார்க்ஸ் அவர்களை தன்னுடைய தத்துவ தலைவனா ஏத்துக்க முடியுது ஒரு சின்ன பையன் சொல்றான். எனக்கு ஆச்சரியம். நம் பிள்ளைகள் குறித்து இருந்த மனக்கவலை இந்த வீடியோல எனக்கு போச்சு. ஐயோ, நம்ம பிள்ளைங்க எல்லாம் இப்படி தவறா போறாங்களே, ஒரு நடிகர் பின்னாடி இப்படி போய் இருக்காங்களே, அரசியலற்று போயிருவாங்களோ, நம்ம பிள்ளைங்க வீணா போயிருவாங்களோன்னு ஒரு கவலை மனசுக்குள்ள இருந்துச்சு. நம்ம பிள்ளைங்களை சரி பண்ணணுமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ள இருந்துச்சு. ஆனா இந்த குழந்தைங்களை பார்த்த பிறகு அந்த ஆதங்கம் எனக்கு இல்லைங்க, குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம பிள்ளைங்க அரசியலா வந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு இந்த குழந்தைங்களுடைய பேச்சு. இதுல இன்னொரு விஷயம், நான் முக்கியமான விஷயம் சொல்லணும்னு இல்ல, ஸ்டாலின் அவர்கள் பேரை பல பேரும் கோரஸா சொல்லியிருக்கிறாங்க. வேற அந்த வீடியோடைய தொடக்கத்துல ஸ்டாலின் அவர்கள் பேரை கோரஸா சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டாலின் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞரை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அங்க ஒன்றியத்துல ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற வாக்சோரி அப்படின்னு போட்டு போலக்கிற ராகுல் காந்தியை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் சந்தோஷம். அப்புறம் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் இதெல்லாம் சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு பையனும் கடைசி வரை விஜய் பேரை சொல்லல. பாத்தீங்களா? யாராவது அதை கண்டுபிடிச்சீங்களா? விஜய் பேரை கடைசி வரை சொல்லலங்க. அப்ப என்ன அர்த்தம்? என் பிள்ளைங்களுக்கு தெரியுது, மல்லு கட்டினா கூட நான் அண்ணாமலை கூட மல்லு கட்டிக்கிறேன்டா, நான் மல்லு கட்டினா கூட நான் மோடி கூட மல்லு கட்டிக்கிறேன், ஏன்னா அவங்க எதிரின்னு தெரியும், இவர்கள் துரோகிகளாக வேலை செய்கிறார்கள் என்கிற கவலை நம் குழந்தைகளுக்கு இருக்கிறது. அதைத்தான் அந்த காணொலியில் நான் பார்த்தேன். இத்தனை பேரை லிஸ்ட் பண்ண முடியும். நீங்க சொல்ற மாதிரி, வானதி அக்கா சொல்ற மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற தத்துவ தலைவர்களுடைய பேரெல்லாம் சொல்ல முடியும், மார்க்சினுடைய பேரை வெளிப்படையா சொல்லி கொண்டாட முடியும். ஆனால் ஒரு இளைஞனும் விஜய் அவர்களுடைய பேரை சொல்லல அப்படின்றதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இந்த அரசியல் தான் எங்களை இளைஞர்களா இருந்து உருவாக்குச்சு. இப்ப நாங்க அம்மாக்களா பெரியது அது அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டோம். என் பிள்ளைகள் சரியான நூலை பிடிச்சு சரியான அரசியல் சங்கிலியை அப்படியே பிடித்து பின்பற்றுகிறார்கள் என்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சியை இந்த காணொளி எனக்கு கொடுத்துச்சு. அதை விட பாஜக காரர்கள் எவ்வளவு முக்கினாலும் அவர்களை தலைவர்களாக ஒத்துக்கிற ஆள் கிடையாது தமிழ்நாட்டுல என்கிற உண்மையும் இந்த காணொளி புரிய வச்சிருக்கு. எனக்கு மனசுல இருந்த ஒரு சின்ன வலி இப்ப இல்லைங்க.